சஞ்சய் இங்க வாங்க. என்ன நீங்க இப்ப சின்ன பிள்ளை மாதிரி கார் ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க?
ஏன்
படிக்கிறது இல்லையா?
படிப்போம்.
இப்ப எங்க போனீங்க?
பக்கத்து வீட்டு எம்பி வீட்டுல இருந்துட்டு வரேன்.
இப்ப அங்க போயிட்டு என்ன செஞ்சீங்க?
இவ்வளவு நேரம் விளையாண்டுட்டு அப்புறம் வரும்போது அப்படியே ஒரு எனக்கு உம்மா ஒண்ணு கேட்டாங்க. அப்படியே உம்மா ஒண்ணு கொடுத்துட்டு வந்தேன்.
உம்மா கொடுத்தீங்களா?
ஓ,
என்ன சொன்னாங்க?
அப்படியே மகனும் அப்பா மாதிரி சுட்டியா இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
அப்பா மாதிரி சுட்டியா இருக்குன்னு சொன்னாங்களா?
ஓ,
ஆன்டி வீட்டுல போயிட்டு என்ன சுட்டியா இருக்காங்க?
ஆன்டி ஆன்டி
ஆன்டி ஆன்டி வீட்டுல போயிட்டு அப்பா மாதிரி சொல்றதுக்கு ஆன்டி ஆன்டின்னு போறது இதுக்காகத்தான். இருக்கீங்க. அப்பா புள்ள ரெண்டும் ஒண்ணு.
ஆன்டி கொடுத்த முத்தத்துக்கு நான் என்ன? நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காத்தோடு.
ஏய் ஏய் என்னங்க
என்ன
இங்க பாருங்களே,
என்னடி காலையில காட்டி உன் தொல்லை?
இவ்வளவு அழகான ஒரு பொண்டாட்டி இருக்கேன், இந்த போனே கிண்டிக்கிட்டு இருக்கீங்க.
நீ அழகு,
ஆமா.
நீ அட போடி போறதுக்கு.
ம்,
ஐயோ ஐயோ, சரி காலையில காட்டி அறுக்காம என்னன்னு சொல்லு.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் தான் உங்களுக்கு பொண்டாட்டியா இருக்கலாம்.
எத்தனை ஜென்மம் எடுத்தா நீ தான் என் பொண்டாட்டியா?
ஆமா.
எவன் சொன்னது?
யாரும் சொல்லணுமா? எனக்கு தெரியாதா?
சரியா போச்சு, சரியா போச்சு சொன்னது. அவன் சொன்னது சரியா போச்சு.
அவனா? யார் அவன்?
ஆஹ் சாத்திரக்காரன் சொன்னானே, ஆஹ்
சாஸ்திரக்காரனா? என்ன சொன்னா?
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த சனியன் ஒன்ன விடாதுன்னு சொல்லிட்டானே.
சனி யார்? நானா?
வேற
நீ தான் சனியே, நீ சனியோ அப்பா சனியே, உங்க அப்பா சனி.
நீ சனியண்டி, உங்க உங்க அப்பா சனி, உங்க அம்மா சனி.
இந்த மொகரிக்கு நான் சனியனாச்சா?
ஐயோ, நீ வந்த புறம் தாண்டி என் வாழ்க்கை இப்படி சூன்யமா போச்சு. போ போ, காதல் காட்டி.
ஐயையோ பாவமா போச்சே. இந்த மூஞ்சிக்கு இந்த மூஞ்சி கூட.
இந்த மூஞ்சிக்கு என்னடி குறவு? சல்மான் கான் மாதிரி இல்லையா?
ஐயையோ லட்சணத்தை பாருங்களே.
அட உன் மூஞ்ச போய் நீ முதல்ல கண்ணாடியில பாரு.
போய போறதுக்கு உன்னை கட்டிக்கிட்டு படுற பாடு இருக்கே.
ஐயோ, அடி பாடி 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 பாடி.
போட போட போறதுக்கு இந்த முகரைக்கு இந்த பொண்டாட்டி கூட அழகு.
சரி பாடி கத்துக்காய் பாடி பாடி பாடி. மூஞ்ச கண்ணாடியில பாரு.
போட போறதுக்கு.
பாடி பாருங்க. பா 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 மூஞ்ச பாரு. சொன்னா சொன்னா வேணா வேணான்னு சொன்னா நான் கேட்கலையே. இதுக்கு தாண்டா ஆசைப்பட்டனோ.
ம் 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 ம். என்ன வேலு கணக்கெல்லாம் போட்டு பாக்குறாரு? ஏதோ பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கும். இரு போய் கேப்போம். வேலு வேலு வேலண்ணே வேலண்ணே அண்ணே நெல்லுங்கண்ணே. என்னண்ணே முன்னுக்கு போறீங்க பின்னுக்கு வாரீங்க, முன்னுக்கு போறீங்க பின்னுக்கு வாரீங்க, விரலெல்லாம் விட்டேன் இருக்கேன். என்ன பிரச்சனை
சும்மா போடா, எனக்கு இருக்கிற பிரச்சனை யாருக்கு சொல்ல பெரிய பிரச்சனைடா.
சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
சொல்லி தீக்காதா பெரிய ஒரு பிரச்சனை.
உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை? அமெரிக்கால போறது ஜனாதிபதி ஆக வேண்டிய ஆளு, இங்க இருந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு
அடே, அமெரிக்கால பிறந்தா என்ன, லண்டன்ல பிறந்தா என்ன, பிரச்சனை பிரச்சனை தானேடா.
சொல்லுங்களேன். என்ன பிரச்சனை? முத
போடா செம்புனைக்கு. இந்த என்னன்னு சொன்னா என் புண்டாடி நாலு முட்டை வாங்கி வர சொன்னாடா. அதுதான்டா பெரிய பிரச்சனை.
முட்டை தானே வாங்கிட்டு வர சொன்னா, முன்னுக்கு போனா அண்ணாச்சி கடையில அங்க இருந்தா வாங்கிட்டு வந்துடலாம். அதுல என்ன பிரச்சனை?
அதுல தாண்டா பெரிய ஒரு பிரச்சனை. நாலு முட்டை வாங்கி வர சொன்னாடா.
நாலு முட்டை தானே வாங்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே?
அடே செம்புனக்கி, அதுல இல்லடா இருக்கு பிரச்சனை.
ஆஹ்
நாட்டு முட்டை நாலு வாங்கி வர சொன்னா.
வாங்கிட்டு போக வேண்டியதானே?
எந்த நாடுன்னு தெரியலடா.
நாட்டு முட்டை எந்த நாடு? இப்படி வாங்கண்ணே, இப்படி வா, இப்படி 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 கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் இப்படி இப்படி.
இங்கிட்டா இங்கிட்டா குனியவா?
ஓ ஓ குனி குனி குனி.
ஆ ஆ தெரியுது, நல்லா தெரியுது, நல்லா தெரியுது, ஆ நல்லா தெரியுது.
ஓ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். முன்னுக்கு தெரியுதா? நல்லா தெரியுதா? நல்லா தெரியுதா? ஆ இன்னும் நல்லா தெரியுதா? இன்னும் நல்லா தெரியுதா?
ஆ
அப்பா, உன்னை போய் அமெரிக்கால பிறக்க சொல்றேனே, உனக்கு ஒரு அமெரிக்கா ஒரு முட்டை, எந்த முட்டைன்னு வேற இல்ல பிரச்சனை.
அடே செம்புலாக்கி, அடே உன்னை முட்டை, அடே.
நீங்கள் பார்த்தது நம்மவரின் படைப்பு. இந்த படைப்புகளுக்கு நீங்களும் ஆதரவு தாருங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு பெற்றுக் கொடுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம்.